பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் மகன் ரசிக புத்திக விதான சட்டவிரோத ஜீப் வாகனம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக நேற்று மாலை கைது செய்யப்பட்டிருந்தார். வலான ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி ஜீப் வாகனத்தினை விலைக்கு பெற்றுக் கொண்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த ஜீப் வண்டியின் பாகங்கள் இணைக்கப்பட்டு பின்னர் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஊழல் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. வாகனத்தினை கொள்வனவு செய்யும் போது ஒரு நிதி நிறுவனத்திடமிருந்து பணத்தினை பெற்று அது முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் ரொஷேல் மெலனி அபேகுணவர்தனவிடமிருந்து பெறப்பட்டதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்த வாகனத்தை வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஆவணங்கள், அதாவது மோட்டார் வாகன பதிவுச் சான்றிதழ் மற்றும் வாகனத்தை கொள்வனவு செய்யும் போது பெறப்பட்ட பணத்தில் வாகனம் வாங்கப்பட்டதாக கூறப்படும் தொடர்புடைய கடிதம் மற்றும் பணம் செலுத்தப்பட்டதாக பற்றுச்சீட்டு ஆகியவை ஊடகங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த ஜீப்பின் முன்னாள் உரிமையாளர் என கூறப்படும் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகளிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அவர் தற்போது தனது வீட்டில் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைக்காக ரசிக விதானவை மத்துகம போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரசிக் சாருக் உள்ளிட்ட இருபத்தைந்து சட்டத்தரணிகள் ஆஜராகியுள்ளதுடன் வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.